நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பால் மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இளங்கறவையில் எட்டு ஏழு பால் கொடுத்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து காலையில் ஒரு மூன்று லிட்டருமே, சாயந்தரம் ஒரு ரெண்டு லிட்டரு, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கை கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து பால் கறவை வந்து அஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. கை கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க.